வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே. ஸ்ரீ விஸ்வகர்மா ஸ்ரீ காயத்ரி தேவி டிரஸ்ட் புதிய உறுப்பு தலைவர்கள் செயலர்கள் தேர்ந்தெடுப்பானது கடந்த 19/1/2025 அன்று கோவையில் உள்ள ஸ்ரீ விராட் விஸ்வகர்மா ஆலயத்தில் பீளமேடில் அமைந்துள்ள விராட் விஸ்வகர்மா ஆலயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இந்த புதிய குழுவில் 25 அறங்காவலர் குழுவானது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. புதிய குழுவின் தலைவராக பிரம்மஸ்ரீ D.முருகேசன் ஆச்சாரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக பிரம்மஸ்ரீ V.N.அருண்குமார் ஆச்சாரியாரும், துணைத் தலைவராக பிரம்மஸ்ரீ A.ரகுபதி ஆச்சாரியார், இணைத்தலைவர் பிரம்மஸ்ரீ B.ராஜேந்திரன் ஆச்சாரியார், செயலாளர் பிரம்மஸ்ரீ P.பாண்டி ஆச்சாரியார், துணைச் செயலாளர் பிரம்மஸ்ரீ R.கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியார், பொருளாளர் பிரம்மஸ்ரீ R.சிவமணி ஆச்சாரியார் உட்பட அனைவரும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். ஆலயம் கட்டுவதற்காக அறங்காவலர் குழுவானது உறுப்பினர்களுக்காக மொத்தம் 75 பேர் கொண்ட உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். துணைத் தலைவராக V.N.அருண்குமாரும், துணைத் தலைவர் மற்றொரு துணைத் தலைவராக A.ரகுபதி ஆச்சாரியார் அவர்களும், இணைத் தலைவராக B.ராஜேந்திரன் ஆச்சாரியார் அவர்களும், துணை செயலாளராக R.கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், பொருளாளராக R.சிவமணி, ஆலோசகராக பிரம்மஸ்ரீ தயதாசன் ஆச்சாரியார், ஆலோசகர் மற்றொரு ஆலோசகராக பிரம்மஸ்ரீ S.ராஜேந்திரன் ஆச்சாரியார் போன்றோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனலில் பதிவு செய்து சொந்தங்களிடையே பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. அடுத்த இணைப்பில் உங்களுடன் இணைகின்றோம். என்றும் உங்களோடு சமுதாய நாளில் த மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.